ஒரு ஆள், ஒரு தூரிகை. ஆனா ஒரு முழு கிராமத்தையே மாற்றிட்டான். இது ஒடிசாவில இருக்கிற ஒரு சின்ன கிராமத்து கதை. அந்த கிராமம் முன்னாடி ரொம்ப மோசமா இருந்துச்சு. சுவர் எல்லாம் பிளந்து, வீடுகள் கருத்து போயிருந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த மாதவ் அண்ணா, நாம் தான் ஏதாச்சும் பண்ணணும்னு முடிவு பண்ணினார். தூரிகை எடுத்தார். நிறங்கள் கொண்டு வந்து சுவர் எல்லாம் ஓவியமாக மாற்ற ஆரம்பிச்சார். நம்ம ஊரு பழக்க வழக்கங்கள், கடவுள்கள், அப்பா அம்மா வேலை எல்லாமே சுவர்லே வரைஞ்சார். முதல் முதல் ஊர்ல இருக்கிறவங்க மாதவ் அண்ணாவ பத்தி சிரிச்சாங்க. இப்படி சுவர் வரைஞ்சா என்ன பயன்னு கேட்டாங்க. ஆனா நாலு நாளா அந்த ஓவியங்கள் பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. போய் போய் சுற்றுலா வந்தவங்க கூட இந்த ஊரு பத்தி கேள்விப்பட்டு வர ஆரம்பிச்சாங்க. படம் எடுத்தாங்க, பாராட்டினாங்க. அதுக்கு அப்புறம் கிராமத்துக்கு நல்ல வாய்ப்புகள் வந்துச்சு. பெண்கள் கைத்தொழில் பொருட்கள் விற்க ஆரம்பிச்சாங்க. தேநீர் கடைகள் நல்லா போக ஆரம்பிச்சது. கிராமத்து பசங்களும் ஓவியம் வரைந்து பழகினாங்க. மாதவ் அண்ணா தூரிகையால சுவர் மட்டும் இல்ல, எல்லாரோட கனவுகளும் வரைய ஆரம்பிச்சார். இப்போ அந்த கிராமம் வெறும் வீடுகளோட ஊர் இல்ல, அது நிறங்களோட, கதையோட, ஆசையோட ஒரு அழகான ஓவிய கிராமம். ஒரே ஒரு ஆளோட ஆர்வம் ஒரு கிராமத்தையே எப்படி மாற்றலாம், அதுக்கே இந்த ஊரு நல்ல உதாரணம்.